என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் ஆணையூரை சேர்ந்த ஸ்ரீ மந்தகருப்பன் துணையோடு ஸ்ரீ கருப்புசாமி குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு அடுத்தபடியாக களம் காண காத்துக் கொண்டிருக்கின்ற இடையப்பட்டியைச் சேர்ந்த ஏவிஎம் மனோகரன் அவரது சின்னத்தம்பி காளை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அந்த காளை அடக்குவதற்கு மதுரை மாவட்டம் கச்சராயன்பட்டியை சேர்ந்த கச்சராயன்பட்டி அருகாமையில் உள்ள கே புதூரை சேர்ந்த அருவிமலை கருப்புசாமி குழு வீரர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். தற்சமயம் களம் இறக்கப்பட்டுள்ள காளை மதுரை மாவட்டம் மணப்பட்டியை சேர்ந்த முத்துப்பாண்டி அவரது அறிமுக பில்லா காளை. அந்த காளை எப்படி பிடித்த பரிசுத்தை வென்று எதிரும் என்று ஒரே நோக்கத்தோடு அண்ணே இடைப்பட்டி மாட்டை கொண்டாங்கண்ணே. அந்த காளை அடக்குவதற்கு மதுரை மாவட்டம் ஆணையூரை சேர்ந்த ஸ்ரீ மந்தையம்மன் துணையோடு ஸ்ரீ கருப்புசாமி குழு வீரர். மணப்பட்டியா ஆணையூரா, மணப்பட்டியா ஆணையூரா, மதுரை மாவட்டம் மணப்பட்டியா ஆணையூரா, முத்துப்பாண்டி அவரது காளையா மந்தையம்மன் துணையோடு கருப்புசாமி குழு வீரர்கள் வெற்றி பெற்றார். மாட்ட விட்டுருங்க தம்பி, மாட்ட விட்டுருங்க. மதுரை மாவட்டம் ஆணையூரை சேர்ந்த மந்தையம்மன் துணையோடு ஸ்ரீ கருப்புசாமி குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. அப்ப இடையப்பட்டி ஏவிய மனோகரன் அவரது காளையை கொண்டாங்க. இடையப்பட்டி ஏவிய மனோகரன் சின்னத்தம்பி காளை. அந்த காளை அடக்குவதற்கு கச்சராயம்பட்டி அருகாமையில் உள்ள கே புதூரை சேர்ந்த அருவிமலை கருப்புசாமி குழு வீரர். கொஞ்சம் வேகமாகனே. அதனைத் தொடர்ந்து இறுதி சுற்று நிகழ்ச்சி. அலங்காநல்லூரை சேர்ந்த மல்லாத்து குழு வீரர்கள் உடனடியாக மைதானத்துக்குள் வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்.